அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் உள்ள ஜாதகருக்கு அத்தை இருப்பார். அந்த அத்தை உள்ளூரில் இருப்பார். ஜாதகரின் 4 வயதில் அவர்கள் உறவு வட்டாரத்தில் திருமணங்கள் நடக்கும். ஜாதகருக்கு ஆடம்பரமான வீடு வாகனங்கள் இருக்கும். ஜாதகரின் தாயார் மிகவும் அழகாக இருப்பார். அவர் சுகவாசியாக இருப்பார். ஜாதகருக்கு திருமணமான பிறகு வீடு வாகனங்கள் வாங்குவார். ஜாதகர் வீட்டிற்கு அருகில் அம்மன் கோவில் இருக்கும். வீட்டிற்கு அருகில் பியூட்டி பார்லர் போன்ற பெண்கள் சம்பந்தப்பட்ட கடைகள் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன்.